சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியினர் பேரணி அறிவிச்சிருக்காங்க. விஜய், தவெக தலைவர் விஜய் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டுல நடப்பதற்கு என்ன, சமூக நீதி எல்லாம் போலியா பேசுறீங்களா அப்படின்னு திமுகவை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணமாக இருந்தது என்னன்னா, நம்முடைய பக்கத்து மாநிலமான ஆந்திராவிலிருந்து பிரிந்து சென்ற தெலங்கானா வந்து இன்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. அது கேஸ்ட் சர்வே அப்படின்ற பெயர்ல நடத்தியிருக்காங்க. இதுதான் அதற்கான முக்கிய காரணம். அந்த கேஸ்ட் சர்வேல என்னெல்லாம் இருந்தது, இதே மாதிரி நம்முடைய தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட சர்வே மூலமா சில விஷயங்களை வந்து சட்டநாதன் ஆணையம் பரிந்துரை செய்தது. அதில் என்னெல்லாம் இருந்தது என்பது உட்பட பல விஷயங்களை நம்ம இந்த காணொலியில பார்க்கலாம். சமீபத்துல தெலங்கானா மாநிலத்துல கேஸ்ட் சர்வே அப்படிங்கிற பெயர்ல ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி சட்டமன்றத்துல அந்த விவ அதை பத்தின விவாதங்கள் நடந்துச்சு. ரேவந்த் ரெட்டி அந்த மாநிலத்துடைய முதல்வர் வந்து வாக்கு கேட்கும் பொழுதே பிசிக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிதான் கேட்டிருந்தாங்க. அதற்கான ஒரு முன்னெடுப்பாகத்தான் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு இருக்கு அப்படின்ற பேச்சு அங்க அடிபடுது. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புல மூணு புள்ளி ஏழு கோடி மக்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த மாநிலத்தின் தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீத மக்கள் இந்த கணக்கெடுப்புல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மாநில அந்த மாநில அரசு சட்டமன்றத்துல சொல்லியிருக்காங்க. இந்த கணக்கெடுப்பின் முடிவாக சில தரவுகளை அவங்க சொல்றாங்க. பிசி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு சதவீத மக்களும், முஸ்லிம் பிசி அப்படின்றது ஒரு பத்து சதவீத மக்களும், எஸ்சி எஸ்டி அப்படின்னு வரும்பொழுது ஒரு முப்பத்தி ஏழு சதவீதம், அதாவது எஸ்சி பதினேழு எஸ்டி ஒரு பத்து சதவீத மக்களும் அப்ராக்சிமேட்டா இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அது இல்லாம எஸ்சிலேயே வந்து ஒரு சப் கேட்டகரிஸ், அதாவது உட்பிரிவுகள் மாதிரி மூன்று பிரிவுகளை தெலங்கானா மாநிலம் இப்போதைக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. Group one, group two, group three அப்படின்னு அவங்க ஊர்களில் இருக்கக்கூடிய ஜாதிகளை மூன்று பிரிவுகளா group one, group two, group three அப்படின்னு சொல்லி பரிந்துரை பண்ணியிருக்காரு ரேவந்த் ரெட்டி அவர்கள். என்னதான் இந்த விஷயத்தை வந்து பிஆர்எஸும் பாஜகவும் விமர்சிச்சாலும் ஒரு மனதாக இந்த விஷயத்தை வந்து எல்லா கட்சிகளுமே ஏத்துட்டு இருந்திருக்காங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா பிஆர்எஸ் சைட்ல இருந்து என்ன அப்படின்னா, இது வந்து ரொம்ப ஒரு போலியான கணக்கு, இது வந்து சரியான கணக்கெடுக்கப்படவில்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன் அதை சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஆர்எஸ் சார்பா வந்து ஒரு கணக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. சமக்ர குடும்ப சர்வே அப்படின்னு சொல்லி ஒண்ணு நடத்தியிருக்காங்க. அதுல வந்து பிசி அப்படிங்கிறது வந்து ஒண்ணு புள்ளி எட்டு அஞ்சு கோடி பேர் இருந்திருக்காங்க. ஆனா இப்போ நடத்தப்பட்ட சர்வேல பிசியோட எண்ணிக்கை அப்படின்றது அப்ராக்சிமேட்டா ஒண்ணு புள்ளி ஆறு நாலு கோடி, அதாவது நாற்பத்தி ஆறு சதவீதம்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
நாங்க கணக்கெடுத்தப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்க கணக்கெடுத்தப்போ அது ஐம்பத்தி ஒரு சதவீதமா இருந்தது, இப்போ நாற்பத்தி ஆறு சதவீதம் நீங்க சொல்றீங்க. இது முற்றிலும் ஒரு தவறான கணக்கெடுப்பு. இந்த போலி கணக்கெடுப்பை காட்டி எங்களை வந்து நீங்க ஏமாத்தாதீங்க அப்படின்னு பிஆர்எஸ் அதை அந்த கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் சொல்றாங்க. இதை வந்து சட்டமன்றத்திலேயே கூட சொல்றாங்க. அப்போ அதற்கு விளக்கம் கொடுக்கும் வகையா ரேவந்த் ரெட்டி ஒண்ணு சொல்றாரு. என்ன அப்படின்னா, நாங்க ரொம்ப அறிவியல் பூர்வமாக இந்த கணக்கெடுப்பை நடத்தியிருக்கோம். அதாவது ஏனோதானோன்னு எடுக்காம நூத்தி ஐம்பது வீடுகள் ஒரு யூனிட் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு அவங்களுக்குள்ள வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சாயிரம் யூனிட்ஸ், நான் அப்ராக்சிமேட்டா சொல்றேன், எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா தொண்ணூத்தி நாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒரு பிளாக். அதாவது ஒரு பிளாக் ஒரு யூனிட்டுக்கு நூத்தி ஐம்பது வீடு அப்படின்ற பட்சத்துல தொண்ணூத்தி நாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒரு பிளாக்ஸா பிரிச்சு ஒரு லட்சம் பேருக்கு மேல இந்த பிளாக்ஸ் எல்லாம், அதாவது நூத்தி ஐம்பது வீட்டுக்கு ஒரு ஒரு கணக்கு அப்படின்ற மாதிரி நூத்தி ஐம்பது வீடை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி மொத்த விஷயங்களையுமே அவங்க அங்க என்ன கேஸ்ட், அவங்களோட வருமானம் என்ன, அது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப டீட்டெயில்டா வந்து அனலைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கலெக்ட் பண்ண டேட்டாவை எல்லாமே எழுபத்தி ஆறாயிரம் data entry operators data entry operators என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த தரவுகளை எல்லாம் வந்து சேகரிப்பாங்க. மொத்தமா கலெக்ட் பண்ணி ஒரு ஃபார்மேட்ல அசைன் அலைன் பண்றது தான் அவங்களுடைய வேலை. இப்போ எழுபத்தி ஆறாயிரம் பேர் வந்து இந்த டேட்டா என்ட்ரி வேலையை பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே, அதாவது நான் சொல்லக்கூடிய அந்த யூனிட் யூனிட்டா நூத்தம்பது வீட்டுக்கு கொஞ்சம் பேருன்னு சொல்லி குறிப்பிட்ட நபர்கள் போய் கணக்கெடுத்ததா இருக்கட்டும், அதன் பிறகு அதை வந்து டேட்டா என்ட்ரி பண்ணதா இருக்கட்டும், அதையுமே நிறைய ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய திரும்ப திரும்ப அனலைஸ் பண்ணி அதுல இருக்கக்கூடிய என்னென்ன சந்தேகங்கள் எல்லாத்தையுமே நீக்கி ஃபைனலா இந்த இது எல்லாத்தையுமே வந்து அந்த சட்டமன்றத்துக்கு முன்னாடி கொடுக்கறதுக்கு சேர்த்து மொத்தமா இவங்களுக்கு ஐம்பது நாட்கள் தான் ஆயிருக்கு. ஐம்பது நாள்ல இந்த மூணு புள்ளி ஏழு கோடி மக்களிடமும் சென்று அவங்களுடைய ஜாதி என்ன, அவங்களோட எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் என்ன எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டு வந்து ரேவந்த் ரெட்டி அவர்கள் பிரசன்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நாங்க அறிவியல் பூர்வமா தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பிஆர்எஸ்னுடைய வாயை வந்து ரேவந்த் ரெட்டி அடைச்சிட்டாரு. இப்போ வந்து ரேவந்த் ரெட்டி பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடியே வந்து கர்நாடகால வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே ஒரு சென்சஸ் எடுத்திருக்காங்க. ஆனா அந்த தரவுகளை வந்து அவங்க இன்னும் வெளியிடாம இருக்காங்க. அதை வெளியிட்டா ஏதாவது அரசியல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்னு வெளியிடலாமா வேணாமா அப்படின்னு கேஸ்ட் சென்சஸ் எடுத்ததோட அப்படியே இருக்காங்க. பீகார் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஏற்கனவே கேஸ்ட் சென்சஸ் எடுத்து அந்த ரிசர்வேஷனை மாத்தி அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அந்த அளவுக்கு ரிசர்வேஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அங்க சொல்லி தடை பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி மற்ற மாநிலங்கள் எல்லாமே வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை ரொம்ப சுலபமா எடுக்கிற மாதிரி தெரியுது. தமிழ்நாடு மட்டும் ஏன் இவ்வளவு நாட்களாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை அப்படின்ற கேள்விகளை இப்ப எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீண்ட நாட்களாக பாமக கேட்டுட்டே இருக்காங்க. இப்போ அவங்க கூட சேர்ந்து naam tamilar katchi கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. தவெக தலைவர் விஜய் அவர்களும் இப்போது அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இப்படி வந்து இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆக வேணும் அப்படின்ற அழுத்தத்தை எல்லா கட்சிகளுமே திமுக அரசு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேயே இந்த ஜாதிகளை அடிப்படையாக வச்சு ஒரு கணக்கெடுப்பு நடத்தி ஒரு ஆணையம் வந்து சில சில கோரிக்கைகளை வந்து அரசுக்கு வச்சிருந்தாங்க. அதை தான் சட்டநாதன் ஆணையம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நமக்கான அரசமைப்பு சட்டம் இயக்க இயற்றப்படுகிறது. அதற்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு மாநிலங்கள் தங்களுடைய ரிசர்வேஷன் பாலிசியை அவங்களே நிர்ணயித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிறது. அது அப்போ அந்த டைம்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த மொழி வாரியாக மாநிலங்கள்லாம் பிரிக்கப்பட்டிருந்த போது கர்நாடகா, ஆந்திரா அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க மொழி பேசக்கூடியவங்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கினாங்க. என்னதான் எஸ்சியா இருந்தாலும் நீங்க கன்னடம் பேசுற எஸ்சியா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ரிசர்வேஷன் உள்ள அந்த பலன்கள் கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய மற்ற மாநிலங்கள் எல்லாம் இருந்தது. அப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஸ்பெசிஃபிக்கா எந்த விஷயங்களும் இல்லை அப்படின்றது ஒரு பேசு பொருளா இருந்தது. அப்போதான் அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை சரி செய்யறதுக்காக சட்டநாதன் ஆணையம் நியமிக்கப்படுகிறது. இந்த ஆணையம் ஒரு வருஷம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து அவங்க ரிசர்ச் எல்லாம் பண்ணி பல முடிவுகளை அரசுக்கு சமர்ப்பிக்கிறாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் சிஸ்டத்துல என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும், இந்த ரிசர்வேஷன் சிஸ்டம்னால பிற்படுத்தப்பட்டோரா இருக்கட்டும், பட்டியலினத்தவர்களா இருக்கட்டும், என்ன மாதிரியான பலன்களை அவங்க அனுபவிச்சிருக்காங்க, என்ன மாதிரியான மாற்றங்கள் செஞ்சா இது இன்னும் மக்களுக்கு நல்ல நன்மை பயக்கிற ஒரு திட்டமா இருக்கும், அதுக்காக ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் என்ன, லாங் டேர்ம் கோல்ஸ் என்ன என்பது உட்பட பல விஷயங்களை இந்த சட்டநாதன் ஆணையம் வந்து ரொம்ப தீவிரமாவே அலசி ஆராய்ஞ்சு ஒரு ரிப்போர்ட்டை வந்து கவர்மெண்ட் கிட்ட கொடுத்தாங்க. அந்த அறிக்கையில இருபத்தி ஐந்து சதவீதம் ரிசர்வேஷன் பிசிக்கு பத்தாது, குறைந்தபட்சம் ஒரு முப்பத்தி மூன்று சதவீதமாக இது இருக்கணும். இந்த பிசி அப்படிங்கிற பிற்படுத்தப்பட்டோர் அப்படிங்கிற வகுப்பையே பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்னு ரெண்டு பாதியா பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி முதல் முறையாக பரிந்துரைக்கிறாங்க. எம்பிசி அப்படிங்கிறது காமராஜர் காலத்திலேயே வந்து இந்த பள்ளிக்கூடங்கள்ல ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுக்காக வெறும் முப்பத்தி ஒன்பது ஜாதிகளை வந்து அந்த எம்பிசி கேட்டகரியில வச்சு பண்ணியிருந்திருக்காங்க. ஆனா அலுவல் ரீதியா ஒரு ஒரு ரிசர்வேஷன், வேலை வாய்ப்பு, கல்வி அப்படிங்கிற இடத்துல கொண்டு வந்தது யாரு அப்படின்னா சட்டநாதன் ஆணையம் தான் வந்து எம்பிசி அப்படின்னு முப்பத்தி எட்டு ஜாதிகளை வந்து பிரிக்கிறாங்க. இந்த முப்பத்தி எட்டு ஜாதிகள்லையுமே நாவிதர், வண்ணார் உட்பட ஒரு ஏழு ஜாதிகள் அவங்க வந்து ரொம்ப ஏழ்மையா இருக்காங்க, சமூக ரீதியாகவும் நிறைய அடக்குமுறைகளுக்கு உள்ளாகுறாங்க அப்படின்றதையுமே இந்த சட்டநாதன் கமிட்டி சொல்லியிருக்கு. இது மட்டும் இல்லாம பிசி கேட்டகரியில வந்து ஒரு கிரீமி லேயர் அப்படின்ற சிஸ்டம் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வருமானம் அன்னைக்கு தேதிக்கு ஆண்டு வருமானம் ஒன்பதாயிரம் ரூபாய் இருந்தது அப்படின்னா அவங்களை கிரீமி லேயருக்கு கொண்டு வாங்க அப்படின்ற ரெக்கமெண்டேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பல ரெக்கமெண்டேஷனை சட்டநாதன் ஆணையம் வச்சிருந்திருக்காங்க. அன்னைக்கு முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள் இந்த அறிக்கையெல்லாம் வாங்கிக்கிட்டு பரிசீலனை பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அவரு செய்யல. இந்த சட்டநாதன் ஆணையத்தினுடைய பரிந்துரைகளை முழுமையா கருணாநிதி அவர்கள் ஏற்றுக்கொள்ளாததற்கு அன்னைக்கு சில அரசியல் காரணங்கள் சொல்லப்பட்டது. ஏன் அப்படின்னா இந்த மொழி வாரியான ஜாதி அதெல்லாம் பார்க்கும் பொழுது அவருடைய ஜாதியான இசை வேளாளர்கள் இதுல வரமாட்டேங்கிறாங்க அப்படின்றதுனால அவர் இதை முழுமையா வந்து இது பண்றதுக்கு தயங்கினாரு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆனாலும் வந்து பிசியினுடைய இடஒதுக்கீடை வந்து முப்பத்தி ஓர் சதவீதமாக மாத்திருக்காங்க. அப்படி மாத்தும் பொழுது எல்லாருக்குமே வந்து பார்க்கும்போது பரவாயில்லையே மாத்திருக்காங்களே அப்படின்னு தோணும். ஆனா ஓசியில ஒரு இருந்த ஒரு பதினஞ்சு ஜாதிகளை வந்து அவங்க பிசிக்கு மாத்துறாங்க. இப்போ மாத்தும் பொழுது என்ன பிசியில இருக்கவங்க எல்லாம் என்ன கம்ப்ளைண்டா சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஓசில இருந்து இங்க வந்தவங்க ஏற்கனவே இந்த இடஒதுக்கீடு அதனால வந்து ரொம்ப நல்லா பலனடைஞ்சு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் அவங்க எல்லாருமே. அவங்கள தூக்கி திரும்ப பிசியில போட்டு இப்போ பிசி காரங்களுக்கு கிடைக்கக்கூடியதையும் கிடைக்க விடாம பண்றாரு கருணாநிதி அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் அப்போ எழுந்தது. இன்னைக்கு வரைக்கும் பாமக போன்ற கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சட்டநாதன் அறிக்கையை ஏன் கருணாநிதி அவர்கள் முழுமையாக வந்து ஏற்றுக்கொண்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணல அப்படின்றது அவங்களுடைய கேள்வியாகவே இருக்கு. இப்போ தமிழ்நாட்டுல அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கு. ஐம்பது சதவீதத்துக்கு மேல இடஒதுக்கீடு பண்ண முடியாது அப்படின்னு சட்டத்துல இருந்தாலும் நம்ம வந்து சட்டமன்றத்துல வந்து பில்லு பாஸ் பண்ணி க ஜனாதிபதி வரைக்கும் போய் நமக்கு இந்த ஸ்பெஷல் இதை நைன்த் ஸ்கெடியூல் அதுக்கு கீழே வந்து இந்த அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை வந்து நம்ம வாங்கியிருக்கோம். Which means வந்து நம்மளை வந்து கோர்ட்ல போட்டு இதை வந்து செல்லுபடியாகாமலாம் ஆக்க முடியாது. அந்த மாதிரி வந்து பீகார் எதுவுமே பண்ணல. அதனாலதான் இப்போ அவங்களுடைய அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அவங்க வந்து அந்த ரிசர்வேஷன் கோட்டாவை மாத்துனதை வந்து உச்சநீதிமன்றம் தடுத்து வச்சிருக்கு. நம்மளோடதே யாருமே கை வைக்க முடியாத ஒரு நிலைமையை வந்து அன்னைக்கு முதல்வராக இருந்து செல்வி ஜெயலலிதா வந்து செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த ரிசர்வேஷனுக்கு அடிப்படையாக இருக்க வேண்டியது என்னன்னா மக்கள் தொகை தான். மக்கள் தொகையை பேஸ் பண்ணி தான் அவங்க என்ன ஜாதி அப்படின்னு ஒரு கிளாஸ்ல ஒரு நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல இவங்க எத்தனை சதவீதம் இவங்க எத்தனை சதவீதம் தெரிஞ்சா மட்டும்தான் அந்த உரிய நபர்களுக்கு உண்டான நலத்திட்டங்களை போய் சேர்க்க முடியும். இன்னைக்கு நடைமுறையில இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் சிஸ்டம் சரியானது தானா? ஒரு ப்ராப்பரான மக்கள் தொகை கணக்கெடுப்பும் ஜாதி வாரியா எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு தெரியாம இந்த இடஒதுக்கீடு முறைகள் சரியான முறையில தான் நடக்குதா அப்படிங்கிறதும் பலருடைய கேள்வியா இருக்கு. அதே போல தமிழ்நாடு அரசும் நம்மளுடைய மாநிலத்துல ஒரு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பாங்களா அப்படின்றதும் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.